எதிரிகளை வந்து ஒன்று சேர்க்கறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக வந்து இருக்கும். இப்போ இந்த மாதிரி தமிழக முதல்வர் ராமதாஸ் ஐயாவை பற்றி பேசினவுடனே எல்லாருமே ஒன்று சேர்ந்துட்டாங்க. இந்த ஒரு விஷயத்துக்கு பாஜக எதிர்ப்புகளை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க, சீமான் அவர்களும் எதிர்ப்புகளை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ராமதாஸ் ஐயாவை சிறுமைப்படுத்துகிற மாதிரி எப்படி பேச முடியும், இது பெரிய தவறு அப்படின்னு எல்லாருமே வந்து ஒன்று சேர்ந்து இந்த ஒரு விஷயத்துக்கு எதிர்ப்புகளை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. இதுவே பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக எதிரணிக்கு வந்து மாறும். இப்போ திமுக கூட்டணி இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்காங்க அப்படின்னா இவங்க எல்லாருமே ஒற்றுமையாக இருக்கிறது தான். இதே வந்து எதிரணிக்கிட்ட அந்த ஒரு ஒற்றுமை இல்லை. இதனால தான் திமுக தொடர்ந்து ஆட்சியை பிடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ எதிரணியும் ஒற்றுமையாக பலம் வாய்ந்த அணியாக மாறிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், திமுகவுக்கு ஒரு பெரிய பின்னடைவாக வந்து மாறிடும். இது மட்டும் இல்லாமல் பாமக நினச்சாங்க அப்படின்னா அவங்க வந்து அதிமுகவையும் பாஜகவையும் ஒன்று சேர்க்க முடியும். அந்த அளவுக்கு பவர் வந்து பாமக கிட்ட வந்து இருக்கு. ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கும்போது ராமதாஸ் ஐயா அவர்களை பற்றி தமிழக முதல்வர் பேசியிருக்கிற விஷயம் ஒரு பெரிய சலசலப்பை வந்து ஏற்படுத்தியிருக்குங்க.